நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எட்டாம் வகுப்பு தமிழ் இயல் நான்கு, அதாவது நாட்டுப்புற கைவினை கலைகள் அப்படிங்கிற அந்த உரைநடை பகுதியை வந்து பார்க்க போகிறோம். இது வந்து நியூ டெக்ஸ்ட் புக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மாற்றியமைக்கப்பட்ட புதிய பாடப்புத்தகத்திலிருந்து. இது வரைக்கும் ஏற்கனவே இயல் ஒன்றிலிருந்து மூன்று வரை நம்ம வீடியோக்கள் போட்டிருக்கோம். ஸோ பார்க்காதவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக எட்டாம் வகுப்பு மாணவர்கள் மட்டும் இல்லாமல் போட்டித் தேர்வுக்கு தயாராகக்கூடிய அனைத்து மாணவர்களுக்கும் இது நிச்சயமாக தேவைப்படும். ஏன்னா தமிழ் வந்து இப்போது ஒரு கட்டாய தேர்வு. நீங்கள் எந்த ஒரு ஜாபுக்கு போகிறதாக இருந்தாலும் தமிழ் நிச்சயம் படித்து ஆக வேண்டும். ஓகேங்களா? ஸோ எட்டாம் வகுப்பு இயல் நான்கில் நாட்டுப்புற கைவினை கலைகள் மதிப்பீடு புக் பேக் ஆன்சர் சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. பழந்தமிழ் இலக்கியங்களை பாதுகாத்து வைத்தவை டேஷ் பனையோலைகள். ஆன்சர் பனையோலைகள். பனை டேஷ் ஒரு சிறந்த கலையாகும். வளைதல். ஓகேங்களா? பனை வளைதல், இந்த வேர்டு நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. மட்டுமல்ல என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது மட்டும் கூட்டல் அல்ல. கயிறு கூட்டல் கட்டில் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் கயிற்று கட்டில். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் நல்லா பார்த்துக்கோங்க, கயிற்று கட்டில். அடுத்து பின்வரும் சொற்களை தொடரில் அமைத்து எழுதுக. இதெல்லாம் வந்து உங்களுக்கு தேர்வில் நிச்சயமாக கேட்கலாம். முழுவதும் பாட பாடநூல் முழுவதும் வாசித்தால்தான் தெளிவு கிடைக்கும். ஸோ அதுதான் வந்து முழுவதும் தொடரில் அமைத்து எழுதுக. நம்மளா ஓனாக கூட எழுதலாம். ஸோ இல்லை நான் இதே எழுதிக்கிறேன் அப்படின்னா இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மட்டுமல்லாமல் ஏட்டுக்கல்வி மட்டுமல்லாமல் தொழில் கல்வியும் கற்க வேண்டும். அடுத்து அழகுக்காக பல அரங்குகளில் சுடுமண் சிற்பங்கள் அழகுக்காக வைத்திருப்பார்கள். முன்பெல்லாம் முன்பெல்லாம் மட் மண்பாண்டங்கள் அதிகம் பயன்படுத்தினார்கள். இது மட்டும் இல்லாமல் நீங்களா ஓனாக கூட எழுதலாம். அடுத்து குருவினா, எவற்றையெல்லாம் கைவினை கலைகள் என்று கூறுகிறோம்? மண் பொம்மை, மரபொம்மை செய்தல், மூங்கில், பிரம்பு, மணல் ஆகியவற்றை ஆகியவற்றின் மூலம் செய்யப்படக்கூடிய பொருட்கள் தான் நம்ம கைவினை கலைகள் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து வந்து மண்பாண்டம், சுடுமண் சுடுமண் சிற்பம் ஒப்பிடுக. களிமண்ணை ஊற வைத்து சக்கரத்தில் வைத்து பொருள் செய்வது, அதுதான் வந்து மண்பாண்டம். அடுத்து வந்து மண்பாண்டம் களிமண்ணால் செய்த பொருட்களை சுட்டெரித்து செய்யப்படுபவை சுடுமண் சிற்பம். ஓகேங்களா? ஸோ அதான் மண்பாண்டம், சுடுமண் சிற்பம். ஈச் ஒன் பாயிண்ட் எழுதுனா போதுமானது குருவினாக்கு. பனையோலையால் உருவாக்கப்படும் பொருட்கள் யாவை? கிலுகிலுப்பை, பொம்மை, தொப்பி, கயிறு, கட்டில். இதெல்லாம் பனை ஓலையில் செய்யக்கூடிய பொருட்கள். அடுத்து சிறுவினா, தமிழருக்கும் மண்பாண்ட கலைக்கும் உள்ள தொடர்பை காட்டும் சான்றுகள் எழுதுக. சிந்து சக சிந்து சமவெளி அகழாய்வில் பனை ஓலைகள் கிடைத்துள்ளன. ஆதிச்சநல்லூரில் முதுமக்கள் தாடிகள் கிடைத்துள்ளன. கண்டியூரில் மண்கலன்கள் கிடைத்துள்ளன. கீழடியில் சுடுமண் பொருட்கள் கிடைத்துள்ளது. இது எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு, எதுவுமே மறந்துடாதீங்க. அடுத்து மூங்கிலால் செய்யப்படும் பொருட்கள் குறித்து எழுதுக. தட்டு, கூடை, முறம், ஏணி, துடைப்பம், கட்டில். ஓகேங்களா? ஸோ இதெல்லாமே. அடுத்து வந்து நெடுவினா, அதுக்கு அடுத்து வந்து சிந்தனை வினா, இதெல்லாம் இருக்குது. நெடுவினா வந்து பார்த்தீங்கன்னா தமிழக கைவினை கலைகளை பற்றிய செய்திகளை தொகுத்து எழுதுக. ஓகேங்களா? ஸோ அதுக்கான பாயிண்ட்ஸ் வந்து இங்கே இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதுக்கான லிங்க் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை கிளிக் பண்ணி நம்ம வெப்சைட் வருவீங்க, அதுலேருந்து நீங்கள் நோட் பண்ணிக்கலாம். மறக்காம இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.